இன்னைக்கு தந்தி பேப்பர்ல வந்துருக்குது பாருங்க. தான் தந்தி பக்கம் முத பக்கத்திலேயே டீ கடை முதல் அனைவருக்கும் பொருந்தும். கிராம பஞ்சாயத்து தொழில் செய்வோருக்கு லைசன்ஸ் கட்டாயம். டீ கடை இனிமேல் டீ கடை வச்சா கூட லைசன்ஸ் வாங்கணும். அதுக்கு எவ்வளோ லஞ்சம் கொடுக்கணும், எத்தனை பேர்த்து போய் பார்க்கறது? இதான் பத்திரிகையில் வந்துருக்கு பாருங்க. நாங்கள் சொன்னால் பொய்யும்பாங்க. வேணுமெனே அதுக்கு ஒரு மந்திரி இருக்காங்க, சில மந்திரியை எடப்பாடி பழனிசாமி வேணுமெனே பொய்யா பேசுகிறாரும்பாங்க. அவர்கள் போட்ட ஜீவோ டீ கடை இந்த செலவு பெட்டி வச்சு நம்ம ஏதாவது வேசி கீசி சட்டை புடவை அயன் பண்ணனா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். இந்த கொடுமை எங்காச்சும் உண்டா? நான் வர்ற வழியில் 2 நாளைக்கு முந்தி அங்கே வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே எல்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு டென்ட்டு போட்டு முந்திரி பருப்பு வறுத்து வைக்கிறாங்க. அதுக்கு இனிமேல் லைசன்ஸ் வாங்கணும். இப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி தேவைங்களா? ஏங்க ஏழை மக்கள் எப்படி பிழைக்கிறது பாருங்க. இதுல என்னென்ன கொடுத்துருக்கான்னு. டீ கடை, தையல் கடை இருக்குது பார்த்தீங்களா? நம்முடைய சகோதரியே நம்ம வந்து தையல் கடை வச்சிருப்பாங்க, தையல் மிஷினு, அதுக்கும் இனிமேல் லைசன்ஸ் வாங்கி ஆகணும். சலவை கடை, பெட்டி கடை, சின்ன சின்ன பெட்டி கடை கிராமத்தில் ரோட்டோரம் வச்சிருப்பாங்க. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பெட்டி கடை, அதுக்கும் லைசன்ஸ் வாங்கணும். அவன் கடையே மொத்தம் ஒரு 3000 4000 தான் பொருள் சாமானம். அதுக்கு 250லேருந்து 50,000 வரைக்கும் வரி. இது எங்கேயும் நாடு போய் தாங்கும்? இது யார் தான் ஐடியா கொடுக்குறாங்களே தெரியல. இந்த முதலமைச்சருக்கு தான் ஒன்றுமே கிடையாது, ஒரு பொம்மை முதலமைச்சர். ஏங்க இப்படிப்பட்ட யாராச்சும் விடுவாங்களா? ஒன்றும் தெரியாது. நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்கிட்ட, கிராமத்தில் இருக்கின்ற முதலமைச்சரானா கூட இப்படிப்பட்ட அறிவிப்பை வெளியிட மாட்டாங்க. அதை விட மோசமான முதலமைச்சர் இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். கிராமப்புற மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? நாமெல்லாம் கிராமத்தில் இருந்து வந்தாங்க. ஏன்னா அப்படி கிராமத்தில் இருக்கிற எல்லா கடைக்கும் அப்புறம் சிசிடிவி கேமரா பொருத்துமா. அந்த கேமரா எவ்வளோ விலை இருக்குதோ அதுதான் கடையினுடைய முதலீடே இருக்கும். எங்கே போய் சிசிடிவி கேமரா பொறுத்துறது? அதில் என்ன ஊழல் நடக்க போகுது? அங்கே என்ன ஒரு மிட்டாய் கடை வச்சு மிட்டாய் கிட்டாய் அது மாதிரி கொடுப்பாங்க, வச்சுருப்பாங்க. அங்கே இருக்கிற கிராம மக்கள் அதை வாங்கி சாப்பிடுவாங்க. இப்படி மோசமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஏழை மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் தொடர வேண்டுமா?